நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் bussy anand பிறந்த நாளுக்கு பேனர் வைத்த நிர்வாகிகள் மற்றும் ரசிகர்கள் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். நடந்தது என்ன?
நடிகர் விஜய் தமிழக வெற்றிக் கழகம் எனும் கட்சியை துவக்க அதன் பொதுச் செயலாளராக புதுச்சேரியைச் சேர்ந்த bussy anand நியமிக்கப்பட்டார். புஸ்ஸி ஆனந்தின் பிறந்தநாள் விழா கடந்த வியாழக்கிழமையன்று கொண்டாடப்பட்ட நிலையில் அவருக்கு வாழ்த்து கூறி தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் பேனர்கள் வைத்தனர். புதுச்சேரியில் ஆனந்த் வீட்டின் அருகாமையில் உள்ள காந்தி வீதி மற்றும் புஸ்ஸி வீதி உட்பட நகரின் முக்கிய பகுதிகள் முழுவதிலும் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் பேனர் மற்றும் கட் அவுட் வைத்திருந்தனர். புதுச்சேரியில் பேனர் மற்றும் கட் அவுட் வைப்பதற்கு தடை சட்டம் அமலில் உள்ள நிலையில் நகர் முழுவதும் பேனர்கள் வைக்கப்பட்டதற்கு பல்வேறு தரப்பினர் எதிர்ப்பு தெரிவித்தனர். புதுவையில் புஸ்ஸி பகுதியில் பேனர்கள் மற்றும் கட் அவுட் வைத்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி ஒதியஞ்சாலை காவல் நிலையத்திற்கு துணை மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டார். அதைத் தொடர்ந்து பேனர்கள் மற்றும் கட் அவுட் வைத்த தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் மீது ஒதியஞ்சாலை போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். பேனர்களை கணக்கெடுத்து அதில் இருக்கும் நிர்வாகிகள் மீது வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு வருகின்றன.